Hi all, welcome back to my channel. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொடி மசாலா எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல உருளைக்கிழங்கை நான் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து கடாயில் 2 சின்ன குழிக்கரண்டி அளவு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இது கூட சீரகம் போட்டு வந்து பொரிய விடுங்க. சீரகம் வந்து 1 ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து தாளிப்பு கொடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதோட ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவு வந்து தண்ணி சேர்த்துருங்க. இப்போ நல்லா வந்து அதை கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது வந்து வேகட்டும். தண்ணி வந்து அதிகமாக ஊற்ற வேண்டாம், ஏன்னா நம்ம அந்த தண்ணியிலே தான் மசாலா சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். அதனால் அது மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி இருந்துச்சுன்னா போதும். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கலந்து விட்டுட்டு மறுபடியும் வந்து ஒரு தட்டு போட்டு வந்து மூடிடுங்க. இப்போ வந்து அந்த தண்ணி வற்றுனதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதை வந்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும்போதே மசாலா சேர்த்துருங்க. இதில் வந்து நான் 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் 1 ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துட்டேன். இதை நல்லா வந்து கலரி விடுங்க. இதை நல்லா கலந்து விட்டேன் ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது சாம்பார் கூட, ரசம் கூட, தயிர் சாதம் அதோடலாம் சாப்பிடும்போது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மசாலா, அந்த சீரகத்தோட ஃப்ளேவரு எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.